ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ரொட்டீன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரிதன்யா தேவி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் மழையே இல்லைன்னு சொல்லியிருந்தேங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு வாரமாக எங்கள் ஊரில் நல்ல மழை, இடி மின்னலோட மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் எடுத்துகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார் தாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பருப்பு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பருப்பு சாம்பார் வைக்கலான்ட்டு பருப்பு சாம்பார் வச்சிட்ருக்கிறேன். பருப்பு வந்து ஒரு அடுப்பில் போட்டு வேக வச்சிட்டேன். பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் காய்கறி தாளிச்சுட்டுங்க. 3 வகையான காய் போட்டு தாளிச்சிட்ருக்கிறேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டவரை. விடாமல் மழை பெஞ்சிட்டு இருந்ததுக்கு அதுக்கும் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல் இருக்குமா, எதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பசங்க கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம மரத்தில் வாழைக்காய் இருந்ததுனால வாழைக்காய் பொரிச்சிட்டு வந்து பஜ்ஜி போடலான்ட்டு பொரிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். மழை பேஞ்சதுமே நல்லா செடியிலெல்லாம் மொக்கு நிறைய விட ஆரம்பிச்சிருச்சுங்க. துளிரும் நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் வந்து நேரில் நிறைய மொக்கு, பன்னீர் ரோஸு, 7 டே ரோஸ்லேயும் நிறைய மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எடுத்துகிட்ருக்குறாங்க. எங்கள் அத்தை வந்து குடத்தையும் அண்டாவையெல்லாம் கழுவி கொடுத்தாங்கன்னா பசங்க வந்து தண்ணி பிடிச்சி உள்ளே எடுத்து வச்சுருவாங்க. இவங்கெல்லாம் தண்ணி பிடிச்சிட்ருக்கட்டும், நம்ம போய் பஜ்ஜிக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லி நான் போய் காயெல்லாம் சீவிட்டுருக்கிறேன். அருகாமனையில் தான் சீவிட்டுருக்கேன். என்கிட்ட வாழைக்காய் சீவுற கட்டை எதுவுமே இல்லை. மேல் தோல் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம மெலிசாக அறுத்து போடலாம். கட்டையில் சீவுற மாதிரியே நல்லா மெலிசாக வரும். எல்லா காயும் சீவி முடிச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்பளத்தை பொரிச்சிட்ருக்கிறேன். அப்பளத்தை ஃபுல்லாக பொரித்து முடிச்சாச்சு. மாவு வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சத்தி மசாலா தாங்க, வேறு எதுவுமே போடல. அதில் அந்த மாவுலேயே அப்படியே வாழைக்காயை தொட்டு எடுத்து போட்டாச்சு. பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு நல்லா இருந்துச்சு. பஜ்ஜி போடுறதுக்குள்ளேயே அப்பளம் காலி ஆயிர மாட்டிருக்கு. வர்றானுங்க, ஒவ்வொரு அப்பளத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் ஹேர் பேக் வீடியோ தான் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் மறுபடியும் ஹேர் பேக் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இப்போ என்னென்ன சமையல் பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி, அப்பளம், சுட சுட சாம்பார், காலையில் செஞ்ச ரசம், வாழைக்காய் பொரியல். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இதாங்க சமையல். இன்றைக்கி வந்து நான் வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருந்தேன். மழை வந்து ஒரு வாரமாக துணி துவைக்கவே முடியல. சாயந்தரம் ஆனால் மழை வந்துடுது. காலையிலையும் நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு பசங்களை அனுப்பிட்டு நாம் ரெடியாகி போகிறக்கே கரெக்டாக இருக்குது டைம். அதனால் வந்து துணி துவைக்க முடியல. சரின்ட்டு இன்றைக்கி துணியெல்லாம் ஊற வச்சு துவைச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு துணியெல்லாம் ஊற வச்சிட்டேன்.
துணியை ஊற வச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நிறைய புல் சேர்ந்துடுச்சு. புல்லும் பூடு, இந்த கொத்தமல்லி பூடுன்னு சொல்லுவாங்க, சின்ன வயசுலெல்லாம் அதை கிள்ளி மூக்குத்தி வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க. அதுதாங்க, அது நிறைய சேர்ந்துருச்சு. அது விதை உளுந்துச்சுன்னா இன்னும் நிறைய அதிகமாக வளர ஆரம்பிக்கும். அதனால் பிடுங்கி போட்டுடலான்ட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு துணி எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டாச்சு. இன்றைக்கி வெளியில் போகிற வேலை கொஞ்சம் இருக்குது. எங்கேன்னா பள்ளிபாளையம் தான் போக போகிறேங்க. பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நர்சரிக்கு தான் போயிருக்கிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் போனோம். நர்சரிக்குள்ளே போனதுமேவே எந்த செடி வாங்கலாம் எந்த செடி விடலாங்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு எல்லாமே செடி பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. சரி ஏங்க வாங்கிக்கலாமான்னு கேட்டேன். அவர் அதெல்லாம் வேண்டாவா போதும் அப்படின்னு சொல்லி, நாங்கள் என்னென்ன செடி வாங்கிட்டு வந்தோம், அது எங்கே வைக்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.